எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோடு ஷேர் பண்ண போகிறது, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் வச்சு செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிட்ருக்கு. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா அதை நல்லா பொரிய விடுங்க. நல்லா வாசனை வரணும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும், பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மீடியமாக வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி கூட போட்டோம் அப்படின்னா அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த தக்காளி வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு வந்து தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியமான ஃப்ளேமில் தான் இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணணும். இந்த தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசியணும். மசிகிற வரைக்கும் இது கொஞ்சம் மீடியமாக நம்ம அடுப்பை வந்து வச்சுட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு நாலு அஞ்சு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு முருங்கைக்காய் இருந்ததுனால அதை வந்து கட் பண்ணி அதை வேக வச்சு நான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா குழம்புல அப்படியே டைரெக்டாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு கசப்பு சுவையாகிடுது. அதனால முருங்கைக்காவை மட்டும் தனியாகவே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு குழம்பு தூள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்குமே போடுவேன், குழம்புக்கும் போடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஏற்கனவே நான் இந்த வீடியோ வந்து இந்த ரெசிபி ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பொடியெல்லாம் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதுக்கு வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் ஒரு மூணு வெள்ளை பூண்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இந்த தேங்காவை தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை அளவு எடுத்து தேங்காய் அரைச்ச தண்ணியிலேயே ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இருக்கும். இது கொஞ்சம் இந்த புளி தண்ணியிலேயே வந்து இந்த காயை வந்து இந்த கத்திரிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குக் பண்ணணும். இது குக் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நம்ம வந்து அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கலாம். மீடியமாகவே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டு இதை வேக விடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அது கொஞ்சம் கொதிக்கும் போது அடுத்தடுத்து சேர்க்கும் போது நல்லா சூப்பராகவே வெந்துடும். இந்த குழம்புக்கு தேவைப்படுற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இல்லை அதிகமாக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். எப்போதுமே கத்திரிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். ஸோ அரை வேக்காடு வேகும் போதே நம்ம வந்து தேங்காய்லாம் ஊற்றும் பொழுது அதுலேயும் கொதிக்கணும். அதனால அதை பார்த்து நம்ம குக் பண்ணணும். இப்போது இது நல்லா கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் வெந்ததுனால நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்துட்டேன். முருங்கைக்காவும் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதித்த உடனே நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விடலாம். எப்போதுமே கத்திரிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதிகமாக குக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா குழம்பு வந்து செஞ்சு முடித்தோடனே கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா காணாமவே போயிடும். அதனால் கத்திரிக்காய் வந்து நம்ம சமைக்கும் பொழுது ஒரு அரை வேக்காடு இருக்கும்போது தேங்காய் அதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம வந்து சமைக்கும் பொழுது சரியாக இருக்கும். இப்போது குழம்பு தயாராகிருச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு காய் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு செஞ்சுருக்கோம். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.